மொத்த லெவனை மாற்றியிருக்காரா தல, கதறல் சத்தம் கேக்குதா? சிஎஸ்கே அண்ட் எம்ஐ வந்துட்டு வர்ற சண்டே வந்துட்டு ஃபைட் பண்றாங்க. இந்த மேட்ச் வந்துட்டு யாருக்கு முக்கியமோ இல்லையோ திவ்யா, எனக்கு முக்கியங்கிற மாதிரி சிஎஸ்கே பிளே ஆஃப் போறதும் போகாதும் இந்த மேட்ச் ரிசல்ட்டை வச்சு தாங்க இருக்கு. அதனால வந்துட்டு சிஎஸ்கே ஒவ்வொரு நகர்வையும் தெளிவாக எடுத்து வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. எம்எஸ் dhoni எடுத்து வச்சிருக்காரு. அண்ட் நிருபர்களை வந்துட்டு சந்திச்சாரு. நிருபர்கள் வந்துட்டு முக்கியமான கொஸ்டின் நம்ம என்னெல்லாம் கேட்க நினைச்சோமோ அதெல்லாம் வந்துட்டு கேட்டாங்க என்றே சொல்லாங்க. முதல் கொஸ்டின் என்னன்னா, அந்த வீணா போனவங்க விருதா பயலுக சேவல் சங்கரு, இந்த திருப்பாத்தி, இவங்கெல்லாம் எதுக்கு ப்ரோ இருக்காங்க, எதனால ப்ரோ இவங்களை வச்சிருக்கீங்க? ஒருவேளை இந்த ipl சீசன் முடிஞ்சோடனே நீங்க ஏகப்பட்ட பைக் வச்சிருக்கீங்க, அதை துடைக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் வச்சிருக்கீங்களா என்ன ப்ரோ? ஒண்ணுமே புரியலையே ப்ரோ, இவங்க ரெண்டு பேரும் என்ன ப்ரோ பண்றாங்க? அதுவும் இவங்க ஒரு டி டுவெண்ட்டி பேட்ஸ்மேனா நீங்களே நினைச்சு பாருங்க. காலம் மாறி போச்சு, காட்சிகள் மாறிடுச்சு, கொஞ்சமாவது அப்டேட் ஆகுங்க ப்ரோ அப்படின்னு dhoni கிட்ட தைரியமா நிருபர்கள் கேட்க dhoniயும் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிட்டாருங்க. எப்போதுமே வந்துட்டு கொஞ்சம் கண்டுக்கிற மாட்டாரு. ஆனா உண்மைதான் ப்ரோ, ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி போகணும். டெஃபினட்டா வந்துட்டு ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்கும். மாற்றங்கள் பண்ணாதான், ஏன்னா மேலே ஏறி வரும், அட ஒதுங்கி நில்லு. மேலே இருக்கிற டீம்லாம் பார்த்தீங்கன்னா சில்லு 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 சில்லுன்னு ஆல்ரெடி டிசி வந்துட்டு ten point qualified, G T, R C B, Lucknow இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு பாயிண்ட்ல இருக்காங்க. போதாக்குறைக்கு எம்ஐயும் நம்ம பங்காளிகளும் ஆறு பாயிண்ட், கேகேஆர் ஆறு பாயிண்ட். இதுல என்ன அட்வான்டேஜ்னா இவங்க அனைவருமே பிளஸ் நெட் ரன் ரேட்ல இருக்காங்க. அதுதாங்க நமக்கு வந்துட்டு பாதகமா மாறிடுச்சு. இப்ப மைனஸ்ல இருந்தாங்கன்னா நம்ம ஜெயிக்க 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 பிளஸ் போய்கிட்டு அவங்கள ஓவர்டேக் பண்ணலாம். ஆனா வந்துட்டு அவங்க நெட் ரன் ரேட் பிளஸ்ல இருக்கிறதுனால அவங்க ஜெயிக்க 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 நமக்கு பின்னடைவு தான். அதனால வந்துட்டு அவங்களும் தூக்கணும், நம்மளும் வந்துட்டு ஜெயிக்கணும். இந்த தியரி படி நடந்தாதான் சிஎஸ்கே இந்த இயர் பிளே ஆஃப் போக முடியும். குறிப்பா செகண்ட் செஷன்ல இன்னும் ஏழு மேட்ச் இருக்கு. ஏழு மேட்சுமே சிஎஸ்கே வின் பண்ணால் மட்டுமே நம்ம டிராஃபியை வின் பண்ண முடியும். நம்பலாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல இதே மாதிரி தான் நடந்தது. செகண்ட் செஷன்ல ஏழு மேட்ச் வின் பண்ணி ipl ட்ராஃபியை வின் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கு. நம்பிக்கை தானே எல்லாம். அந்த மாதிரி நம்ம நினைச்சுக்கிற வேண்டியதான். ஓகேங்க, இந்த சூழல்ல ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அதாவது திருப்பாத்தி, சேவல் சங்கர் இவங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு vansh bedi அண்ட் ayush mhatre இவங்க ரெண்டு பேரும், அதாவது ஆயுஷ் மாத்ரேவும் சாய் கிரசித்தும் தொடக்க வீரர் இறங்க போறாங்க. ரச்சின் ரவீந்திரா ஒன் டவுன் இறங்க போறாருங்க. ஃபோர்த் ஆர்டர்ல வந்துட்டு vansh bedi இறங்குவாரு. அண்ட் சேம் டைம் பத்ரனா அடி வாங்குறாரு இல்லையா, பத்ரனா விளையாடுவாரு. இன்னொரு ஒரு Indian bowler and and Arshdeep Singh மாதிரி இருப்பார் இல்லையா, குர்பிரீத் சிங், எனக்கு அவர் நேம் சரியா வாய்க்குள்ள வரலங்க. டால் பவுலர் ஆக்கர் நங்கு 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 விங்கு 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 வின்னு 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 வின்னுன்னு போடுவாருங்க. அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஏ ஏகப்பட்ட இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு எம்ஐக்கு எதிராக வாய் வாய்ப்பு இருக்க போகிறது என்றும் நம்ம எம் எஸ் dhoni நற்செய்தியை கொடுத்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதற்கு காரணம் என்னன்னா, எம்ஐ டீமை சுத்த விட புது பிளேயர்கள் வரும்போது அவங்க திக்குமுக்கு ஆடுவாங்க. இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் எம் எஸ் dhoni வந்துட்டு இளம் பிளேயர்களை நம்பி போறாரு. அந்த நம்பிக்கை வெல்லுமா? அந்த பிளே ஆஃபோட ஆயுசை வந்துட்டு இந்த இளம் பிளேயர்கள் காப்பாற்றுவாங்களா? ஏன்னா தோத்தா சோழி முடிஞ்சுங்க, ஜெயிச்சே ஆகணும். அடுத்து வர்ற ஏழு போட்டியும் வின் பண்ணி ஆகணும். அதற்காக தான் துல்லியமாக வந்துட்டு எம் எஸ் dhoni இத்தனை மாற்றங்களை பண்ணியிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. இந்த மாற்றங்கள் பாயிண்ட் டேபிளில் சிஎஸ்கே பிளே ஆஃபை மாற்றி அமைக்குமா? அண்ட் பிளே ஆஃப்குள்ளே இந்த வருடம் ரீச் ஆக முடியுமா?
உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன். வர்ற சண்டே எம்ஐயோட வந்துட்டு ஃபைட் பண்ணுறாங்க, வின் பண்ண முடியுமா? ஏன்னா வான்கடே மைதானத்தில் அவங்க தான் வலுவாக இருக்காங்க, ராஜ்யம் பண்ணுறாங்க. அந்த ராஜ்யத்தில் புகுந்து நம்ம வந்துட்டு குட்டி கல்ட்டா பண்ண முடியுமா? டேக் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறாங்க.